எந்தவொரு குறிப்பிட்ட பெண்ணும் ஒரு ஆணால் அதிகமாக அழுகிறாள் என்று திட்டவட்டமாக கூற முடியாது. ஒவ்வொரு பெண்ணும் தனித்துவமானவள். அவளுடைய உணர்ச்சி வெளிப்பாடுகள், தனிப்பட்ட அனுபவங்கள், உறவு முறைகள் மற்றும் ஆளுமை ஆகியவற்றைப் பொறுத்து அழுகையின் அளவு மாறுபடும். இருப்பினும், சில பொதுவான சூழ்நிலைகள் அல்லது பண்புகள் ஒரு பெண் ஒரு ஆணால் அதிகமாக அழுவதற்கு வழிவகுக்கலாம். உணர்ச்சி ரீதியாக அதிக உணர்திறன் கொண்ட பெண்கள். இயற்கையாகவே அதிக உணர்திறன் கொண்ட பெண்கள் சிறிய விஷயங்களுக்கும் எளிதில் வருத்தப்படலாம். பாதுகாப்பற்ற அல்லது நிலையற்ற உறவுகளில் இருக்கும் பெண்கள். தொடர்ச்சியான சண்டைகள், அவநம்பிக்கை அல்லது உணர்ச்சி ரீதியான அலட்சியம் உள்ள உறவுகளில் இருக்கும் பெண்கள் அதிகமாக அழக்கூடும். துரோகம் அல்லது ஏமாற்றத்தை சந்தித்த பெண்கள். நம்பிக்கை துரோகம் அல்லது ஏமாற்றம் போன்ற வலிமிகுந்த அனுபவங்களை எதிர்கொண்ட பெண்கள் ஆழ்ந்த வேதனையால் அதிகமாக அழக்கூடும். வார்த்தை கொடுமை அல்லது உணர்ச்சி ரீதியான வன்முறைக்கு ஆளான பெண்கள். தொடர்ந்து புண்படுத்தும் வார்த்தைகள் அல்லது உணர்ச்சி ரீதியான வன்முறைக்கு ஆளான பெண்கள் மனரீதியாக பாதிக்கப்பட்டு அதிகமாக அழக்கூடும். ஆதரவு இல்லாத அல்லது புறக்கணிக்கப்படும் பெண்கள். தங்கள் துணையின் ஆதரவு இல்லாத அல்லது புறக்கணிக்கப்படுவதாக உணரும் பெண்கள் தனிமைப்படுத்தப்பட்டு அதிகமாக அழக்கூடும். உயர் எதிர்பார்ப்புகள் மற்றும் ஏமாற்றங்களை எதிர்கொள்ளும் பெண்கள். உறவில் அதிக எதிர்பார்ப்புகளை வைத்து அவை நிறைவேறாத போது ஏமாற்றமடைந்து அழக்கூடும். கவலை அல்லது மனச்சோர்வு போன்ற மனநல பிரச்சினைகள் உள்ள பெண்கள். மனநல பிரச்சினைகள் உணர்ச்சி நிலையற்ற தன்மையை அதிகரிக்கலாம் மற்றும் அதிக அழுகைக்கு வழிவகுக்கும்.
தன்னம்பிக்கை குறைவான பெண்கள். குறைந்த தன்னம்பிக்கை கொண்ட பெண்கள் மற்றவர்களின் கருத்துகளால் எளிதில் பாதிக்கப்பட்டு அழக்கூடும். சமூக அல்லது கலாச்சார காரணிகள். சில சமூக அல்லது கலாச்சார சூழல்களில் பெண்கள் தங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது ஏற்றுக்கொள்ளப்படலாம். இதனால் அவர்கள் அதிகமாக அழக்கூடும். முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அழுகை என்பது ஒரு இயல்பான உணர்ச்சி வெளிப்பாடு. ஆண்கள் உட்பட அனைவரும் வருத்தமாக இருக்கும்போது அழுகிறார்கள். பெண்களின் அழுகை அவர்களின் பலவீனத்தை காட்டுவதில்லை. ஒவ்வொரு உறவும் வேறுபட்டது. ஒரு உறவில் அழுகையின் அளவு அந்த இரு நபர்களுக்கிடையிலான தொடர்பு, புரிதல் மற்றும் ஆதரவை பொறுத்தது. அதிகமாக அழுவது ஒரு பிரச்சினைக்கான அறிகுறியாக இருக்கலாம். ஒரு பெண் தொடர்ந்து மற்றும் அதிகமாக ஒரு ஆணால் அழுகிறாள் என்றால் அந்த உறவில் ஏதோ சரியில்லை என்று அர்த்தம். அவர்கள் இருவரும் அந்த பிரச்சினையை சரிசெய்ய முயற்சிக்க வேண்டும் அல்லது உதவி பெற வேண்டும். எனவே எந்த ஒரு குறிப்பிட்ட பெண்ணும் அதிகமாக அழுகிறாள் என்று கூறுவது சரியல்ல. சூழ்நிலைகள் மற்றும் தனிப்பட்ட காரணிகளைப் பொறுத்து அழுகையின் அளவு மாறுபடும். ஒரு ஆரோக்கியமான உறவில் இருவரின் உணர்ச்சிகளுக்கும் மதிப்பளிக்கப்பட வேண்டும் மற்றும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும்.